சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். இலையின்னார் சூலம் ஏறு உகந்தேறியே இமையோர் தொழ நிலையினால் ஒரு கால் உரச்சிலையினால் மதில் எய்தவன் அலையின் ஆர்புனல் சூடிய அண்ணலார் அரையணி நல்லூர் தலையினால் தொழுது ஓங்குவார் நீங்குவார் தடுமாற்றமே. திருவாசகம். செடியார் ஆக்கை திறமர வீசி சிவபுர நகர் புக்குங் கடியார் ஜோதி கண்டுகொண்டு என் கண் இணை களிகூரப் படிதான் இல்லாப் பராபரனே உன் பல அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருவிசைப்பா. செய்ய கோடுடன் கமல மலர் சூழ்தரு தில்லை மாமறையோர்கள் தாம் தொழ வையம் உய்ய நின்று மகிழ்ந்தாடும் சிற்றம்பலவன் செய்யவாயின் முறுவலும் நிதிகளும் திருக்காதும் காதினின் மாத்திரையோடு ஜெயத்தோடும் அன்றே அடியேனை ஆட்கொண்டனவே. திருப்பல்லாண்டு. குழல் ஒளி யாழ் ஒளி கூத்தொளி எத்தொளி எங்கும் குலாம் பெருகி விழலொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மலையினையார்க்கு வழி வழியானாய் மணஞ்சை குடிப்பிறந்த பல அடியாரோடும் கூடியம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். கரியமுது அங்கு உதவாதே திரு அமுது கைகூட வெறிமலர் மேல் திரு அணையார் விடையவன் தன்னடியாரே. பெறலரிய விருந்தானால் பேறு இதன்மேல் இல்லை எனும் அறிவினராய் அயரமுது செய்தவனுக்கு ஆதரிப்பார். சிவசிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.